எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சுக்கிரனால் தரப்படக்கூடிய மாளவிய யோகம். அதாவது பஞ்சமகா புருஷர்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன், புதன், செவ்வாய், சனி இவர்களால் தரப்படக்கூடிய யோகம் பஞ்சமகா புருஷ யோகங்கள்னு சொல்கிறோம். அவ்வாறாக அந்த 5 பேரால் தரப்படக்கூடிய யோகங்களை வேறு வேறு பெயர்களில் அழைத்தாலும் அந்த யோகங்களுக்கு பஞ்சமகா புருஷ யோகங்கள் அப்படின்னு நாம் சொல்கிறோம். அதில் அந்த பஞ்சமகா புருஷர்களில் முதன்மை இயற்கை சுபர் என்று சொல்லக்கூடிய குருவால் தரப்படக்கூடிய அந்த பஞ்சமகா புருஷ யோகத்தின் பெயர் அம்ச யோகம். அதை முந்தைய பதிவுகளில் நாம் பார்த்தாச்சு. இப்போது குருவிற்கு அடுத்தபடியாக சுபக்கோள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனால் தரப்படக்கூடிய மாளவிய யோகம், அதனுடைய விளக்கம், அதனுடைய அமைப்புகள், அந்த விளக்கத்தை நம்ம இதில் பார்க்கலாம். அதாவது சுக்கிரன் பொதுவாகவே ஒரு சொகுசான வாழ்க்கைக்கும் அன்பான பர்ஃபெக்ட் மேட்ச் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கை துணையை தரக்கூடிய கோள் என்பது அனைவரும் அறிந்ததே. அதுவும் சில நிலைகளில் காதல் என்ற பெயரில் தனக்கு பிடித்தமான அனைத்து நிலைகளிலும் தனக்கு பொருத்தமான ஒரு இணையை அவர்களே தேடிக்கொள்ளும் நிலைகளை எல்லாம் சுக்கிரன் தருகிறார். அதுபோலவே பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணமாகவே இருந்தாலும் சுக்கிரன் வலுத்திருக்கும் பட்சத்தில் அது இயற்கையாகவே அவர்களுக்கு பொருத்தமான ஒரு வாழ்க்கை துணை அவர்களுக்கு தானாகவே அமைந்து விடுகிறது. இதற்கெல்லாம் சுக்கிரனே காரணகர்த்தாவாக விளங்குகிறார். அதனாலேயே அவரை கலத்திரக்காரகன் என்று நம்முடைய ஜோதிடம் சொல்லுகிறது. சுக்கிரனை பற்றி நம்முடைய வீடியோக்கள்லையும் பிளேலிஸ்டில் கோள்கள் என்ற தலைப்பின்களை கலவி ஆறுமோனை தூண்டும் சுக்கிரன் அப்படின்ற தலைப்பின்கள் நம்ம அவரை பற்றி விளக்கமாக சொல்லியிருப்போம். அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் விளக்கம் அதிகமாக இருக்கும். சரி, இப்போ நம்ம மாளவிய யோகத்தினுடைய விளக்கத்துக்கு போயிடலாம். பொதுவாகவே பஞ்சமகா புருஷ யோகம்னு சொல்கிறது அந்த பஞ்சமகா புருஷர்கள் வந்துட்டு கேந்திரங்களில் 1, 4, 7, 10 என்ற கேந்திரங்களில் அமர்ந்து லக்னபாவத்திலிருந்து அது கேந்திரங்களாக அமைந்து அது அந்த 5 பேருக்கு சொந்த வீடுகளாக அமைந்து ஆட்சி உச்சம் என்ற நிலையை அடையும் போது லக்னபாவத்திலிருந்து பஞ்சமகா புருஷர்கள் கேந்திரங்களில் 1, 4, 7, 10 என்று சொல்லக்கூடிய கேந்திரங்களில் ஆட்சி உச்சம் பெற்று அந்த திசை நடத்தும் போது அந்த கோளால் தரப்படக்கூடிய யோகம் பஞ்சமகா புருஷ யோகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த வகையில் மாளவிய யோகம் அப்படின்னு சொன்னோம்னா சுக்கிரன் லக்னபாவத்திலிருந்து 1, 4, 7, 10 என்ற கேந்திரங்களில் ஆட்சி உச்சம் பெற்று அவருடைய திசையில் அவரால் தரப்படக்கூடிய யோகத்தின் பெயர் மாளவிய யோகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போது இந்த மாளவிய யோகம் சொகுசான வாழ்க்கை, அன்பான வாழ்க்கை துணை, நீடித்த நிலைத்த செல்வம், வற்றாத ஜீவநதி போல என்றும் செல்வத்தோடு இருக்கக்கூடிய நிலைகளை இது தருகிறது. இன்னொரு நிலையாக பஞ்சமகா புருஷர்கள் ஏற்படுத்தக்கூடிய அனைத்து யோகங்களிலும் இது ஒரு சிறப்பு வாய்ந்த யோகம். ஏனென்று சொன்னால் குருவால் ஏற்படுத்தப்படக்கூடிய அம்ச யோகம் அப்படி எடுத்துட்டோம்னா 12 லக்னங்களுக்கும் அந்த யோக அமைப்பு வருவதில்லை, சில லக்னங்களுக்கு மட்டுமே வரும். அதுபோலவே சுக்கிரனை தவிர்த்து மீதி உள்ள 4 பேராலும் தரப்படக்கூடிய அந்த பஞ்சமகா புருஷ யோகம் அனைத்து லக்னங்களுக்கும் பொருத்தமாக வருவதில்லை. அதாவது அனைத்து லக்னங்களுக்கும் அந்த யோகம், அந்த பஞ்சமகா புருஷ யோகங்கள் வேலை செய்வதில்லை, அமைப்பு வருவதும் இல்லை. ஆனால் சுக்கிரனால் தரப்படக்கூடிய இந்த மாளவிய யோகம் 12 லக்னங்களுக்கும் வரும்படியாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய விந்தையிலும் விந்தை. அதாவது அனைத்து லக்னங்களுக்கும் சுக்கிரனுடைய வீடுகள் என்று சொல்லக்கூடிய ரிஷபம், துலாம் ஏதேனும் ஒரு கேந்திரமாக வந்து அதில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று அந்த யோகத்தை நடத்தக்கூடிய நிலைகளை இயற்கையாகவே அந்த ஜாதக அமைப்பு பெற்றுள்ளது. காரணம் என்ன, ஏன் சுக்கிரனுக்கு மட்டும் இந்த அமைப்பு இருக்கிறது என்று சொன்னால், மனிதன் பிறக்கிறான், பருவமடைகிறான், தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு இன்னொரு உயிரை தோற்றுவிக்கிறான். அப்போது இன்னொரு உயிரை தோற்றுவிக்க காரணமாக அடிநாதமாக இருப்பது காமம். அந்த காமத்தை தருவது, அந்த காதலை தருவது, அந்த எண்ணங்களை தருவது சுக்கிரன். அப்போது அனைத்து உயிரினுக்கும் காமம் பொதுவானது. காமத்தை அடிப்படையாக கொண்டு அந்த ஆண் பெண் இருபாலாரும் தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு ஒரு உயிரை தோற்றுவிப்பது ஒரு இயற்கை அல்லது இயற்கை நிதி என்று கூட நம்ம அதை சொல்லலாம். அந்த வகையில் 12 லக்னங்களுக்கும் பொதுவான அந்த நிலைகளை கொண்டுள்ள காரணத்தினால் 12 லக்னங்களுக்கும் மாளவிய யோகம் வரும். அந்த அமைப்பை இயற்கையாகவே ஜாதகம் அந்த கட்டங்கள் கொண்டுள்ளது என்பது ஒரு விந்தையான ஒரு அமைப்பு. சரிங்க, இந்த மாளவிய யோகம் எது மாதிரியான பலன்களை தருகிறது? இரண்டு நிலையாக பிரித்து கொண்டோம்னு சொன்னோம்னா, முதல் வாழ்க்கை துணை, அன்பான தன் மீது அக்கறை கொண்ட இணைப்பிரியாத வாழ்க்கை துணையை இந்த மாளவிய யோக அமைப்பு தருகிறது. அந்த வாழ்க்கை துணையால் நீடித்த நிலைத்த தாம்பத்திய இன்பம், அதுபோல் ஒரு செல்வாக்கான நிலை, இந்த அமைப்புகள்லாம் தந்து அந்த குடும்பத்தில் சந்தோஷத்தை பெருக்கி இன்பத்தை தந்து ஒரு நல்ல இல்லறத்தை இந்த யோகம் அந்த ஜாதகருக்கு ஆண் பெண் இருபாலாருக்கும் வாழ்க்கை துணையால் அமையப்பெற்று அந்த சுகங்களையும் பெருமைகளையும் நிம்மதிகளையும் தந்து ஒரு நல்ல மனிதராக, ஒரு திருப்தியான மனிதராக உலாவ வைக்கிறது. அடுத்த நிலையாக தொழில், வியாபாரம், வேலை என்ற வகையில் பெரும் லாபத்தை, பெரும் ஊதியத்தை தந்து விரைவில் வீடு, வண்டி, வாகனம், சொகுசு பங்களா, ஆடம்பர வீடு என்றெல்லாம் ஒரு தனலாபங்களை தந்து கோடிகளில் லட்சங்களில் புரள வைக்கக்கூடிய நல்ல அமைப்புகளை தந்து வற்றாத நீடித்த செல்வத்தை இந்த யோக அமைப்பு தருகிறது. இரு நிலைகளில் இந்த மாளவிய யோகம் நன்மை செய்கிறது. காரகத்துவம் என்ற அடிப்படையில் நல்ல வாழ்க்கை துணை, அடுத்த காரகத்துவம் என்ற வகையில் செல்வாக்கான ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை என்று இவைகளின் வழியாக அந்த மனிதரை ஒரு நிம்மதியான மனிதராக உலாவ வைக்கிறது என்பது இந்த யோகத்தினுடைய முக்கிய பலனாக சொல்லப்படுகிறது. எல்லா நிலைகளிலும் இந்த அமைப்பு வந்துட்டு வக்ரம், சனி, செவ்வாய், ராகு, கேது இணைவு பெறாமல் இருப்பது நல்ல அமைப்பு. பெறாமல் இருக்கும்போது நன்மைகளை செய்கிறது. யோகம் பங்கமாவது இல்லை. அடுத்த நிலையாக பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகி இந்த யோகம் நடந்தால் கூட இந்த தசா காலம் இளம் வயதில் வரக்கூடாது. குட்டி சுக்கிரன் குடியை கெடுக்கும் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் இளம் வயதில் வராமல் இருப்பது நல்லது. இந்த யோக அமைப்பு ஆட்சி, அதாவது கேந்திரங்களில் சுக்கிரனானவர் ஆட்சி உச்சம் பெற்று ஒரு 30 வயது என்ற நிலையில், மத்தியம வயதுன்னு சொல்லுவோம், 30 வயதில் ஒரு மனிதருக்கு இந்த திசை வரும்போது கண்டிப்பாக அனைத்தும், அதாவது பூமியில் அனைத்து சுகங்களையும் அனுபவிக்க பிறந்த நபர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய சந்தோஷங்களை, நிம்மதிகளை, திருப்திகரமான வாழ்க்கையை தருகிறது. அடுத்த வீடியோக்களில் 12 லக்னங்களுக்கும் இந்த மாளவிய யோகம் எது மாதிரியான பலன்களை தருகிறது என்பதை நாம் பார்க்கலாம். நன்றி.